இந்த ராசிக்காரவங்க வல்லவனுக்கு வல்லவனுங்க. அது எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஏன் இந்த ராசி எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இல்லாத நாலேஜே இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப புரிதலோட ஆழமாக கற்றுப்பாங்க. இவங்கக்கிட்ட எதை பற்றி வேணால் பேச முடியும். எல்லா விஷயத்துலையுமே இவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். இவங்க ஒன்று ரெண்டு அப்படிலாம் கற்றுக்க மாட்டாங்கங்க. ரொம்ப அதிகமாக படிக்கிறவங்க இவங்க தான். பார்க்குறதுக்கு இவங்க கொஞ்சம் டெரர் பீஸ் மாதிரி தெரிவாங்க. பட் ரொம்ப ரொம்ப நல்லவங்கங்க. இவங்கக்கிட்ட பழகி பார்க்கும்போது தான் தெரியும் கன்னிராசி எவ்வளோ சாஃப்ட் அப்படின்றது. அதே டைமில் இவங்கக்கிட்ட நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை திரும்ப வாங்குவோம். அதுலேயும் இவங்க ஓர வஞ்சனெல்லாம் பார்க்காம வச்சு செய்வாங்க. ஸோ இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்காலும் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த கோபத்தால் தான் இவங்களுக்கு ரொம்ப கெட்ட பேர் இருக்கும். இவங்க செய்கிற நல்ல விஷயங்கள் எதுவுமே மக்களுக்கு ரீச் ஆகாது. அதே டைமில் இவங்க ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டா, மனசை கஷ்டப்படுத்திட்டா அது மட்டும்தான் பூதாகாரமாக தெரியும். நான் இந்த பதிவில் சொன்ன விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.